அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். அன்னையை ஆதிசக்தியாக பாவித்து அவளின் அருட்கொடையாகவே இந்த உலகத்திலே நாம் வாழும் காலத்தில் நமக்கு தேவையானவற்றையெல்லாம் அவளை வேண்டி பெற்றுக்கொள்கிறோம் என்ற பாரம்பரியம் இந்தியாவின் எல்லா பகுதிகளிலும் பார்க்கப்படுகிறது. அம்பிகை சிவபெருமானின் இடது பாகத்திற்கு உரியவளாக, நித்திய சுமங்கலியாக, தானும் கௌரி என்ற திருநாமத்தோடே பார்க்கப்படுகிறாள். பெருமானின் அருள் வடிவமாக இவள் விளங்குவதாலே இந்த உலகில் வாழும் காலத்தில் நமக்கு வேண்டியவற்றையெல்லாம் கொடுக்க உதவி செய்பவளாக இவளை பார்க்கிறோம். அந்த நிலையில் இதெல்லாம் கடந்து நல்ல ஞானம் தலையெடுத்து முத்தி இன்பத்தை வழங்குவதிலும் அம்பிகையினுடைய திருவருட்தன்மை, சிவபெருமானுடைய திருவருளான அம்பிகையே இருந்து செயல்படுகிறாள் என்ற அளவில் அம்பிகைக்கு ஒரு முக்கியத்துவத்தை நாம் கொடுத்து வணங்கி வருகிறோம். அதே அளவில்தான் அம்பிகையினுடைய அருளாலே தம்முடைய மாங்கல்ய பலம் நிலைத்திருக்க வேண்டும் என்ற ஆசையோடு திருமணமான பெண்களும் அதேபோல் தமக்கு அடுத்து வாழ்க்கையிலே திருமணம் என்ற அந்த முக்கிய சடங்கு வாய்த்த கணவனாக, நல்ல குணங்கள் நிரம்பியவனாக, அன்போடு இருப்பவனாக, தர்ம வழியிலே நடப்பவனாக இருக்க வேண்டும் என்று திருமணமாகாத கன்னிப்பெண்களும் வேண்டிக் கொண்டு பல்வேறு விரதங்களையும் நம்முடைய பாரம்பரியத்தில் அனுஷ்டித்து வருகிறார்கள். வட இந்தியாவிலிருந்து தொடங்கி பாரத தேசத்தின் எல்லா பகுதிகளிலும் எந்த விதமான பேதமும் இல்லாமல் அவரவர் அளவிலே தங்களுக்கு நல்ல கணவன் வாய்க்க வேண்டும் என்றும், வாய்த்த கணவன் நல்லவனாக எந்த குறையும் இல்லாமல் தீர்காயுசு வாழ வேண்டும் என்ற வேண்டுதலோடு பல்வேறு பண்டிகைகள் பல தெய்வங்களுக்கும் கொண்டாடப்படுகிறது. அந்த விதத்தில் தென்னிந்தியாவில், அதிலும் தமிழகத்தில் மிகவும் விமர்சையாக பலராலும் கொண்டாடப்படும் ஒரு பண்டிகைதான் காரடையான் நோன்பு என்று சொல்லப்படும் பண்டிகை. இந்த பண்டிகையை திருமணமான பெண்கள், திருமணமாகாத கன்னிப்பெண்கள் இருசாரரும் அனுஷ்டிக்க பார்க்கிறோம். இந்த பண்டிகையின் சிறப்பு, இது மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் பிறக்கக்கூடிய சரியான அந்த முகூர்த்தத்திலே அனுஷ்டிக்கப்பட வேண்டும். அதனால் பஞ்சாங்கத்தின் காலக்கணக்குப்படி மாசி முடிந்து பங்குனி பிறக்கக்கூடிய அந்த நேரம் பகல் வேளையில் வந்தாலும் சரி, மதிய பொழுதோ மாலையோ அல்லது இரவு வேளையில் வந்தாலும் கூட அது அந்த நேரத்தில் மட்டுமே கொண்டாடப்பட வேண்டியதாக மரபு இங்கே கடைபிடிக்கப்படுகிறது. இந்த பண்டிகையின் பின்புலமாக அறியப்படுவது மகாபாரதத்திலும் இன்னும் சில புராணங்களிலும் கூட பேசப்பட்டிருக்கும் மிக முக்கியமான அழகான ஒரு கதை.
அதன்படி அஷ்டபதி என்ற பெயரோடே வாழ்ந்த ஒரு பெரிய அரசன் தர்மநிலையோடு கூடி அவன் ஆட்சி செய்து வந்தான். அவளுக்கு ஒரு மகள், அவளுக்கு சாவித்ரி என்று பெயர். பிரம்மனுடைய ஞான வடிவமாக இருக்கக்கூடிய அவன் தேவிக்கு சாவித்ரி என்ற ஒரு பெயர் இருப்பதை இங்கே நினைவு கொள்கிறோம். நல்ல குணங்கள் நிரம்பியவளாக பேரழகுடையவளாக இருந்த இந்த பெண் சத்தியவான் என்ற தர்மநிலையிலிருந்து பிறழா ஒருவனிடத்தே அன்பு பூண்டாள். அவனோடு ஏற்பட்ட அந்த காதல் அது நிலைக்கும்படியாக தன் தந்தையிடம் வேண்டிக் கேட்டுக்கொள்ள அவனும் குலதர்மத்திலும் ஆச்சாரங்களிலும் சரியான பொருத்தமாய் இருந்தபடியாலே அவனையே அவளுக்கு திருமணம் செய்து விக்க ஏற்பாடுகளெல்லாம் செய்யலாம் என்று அரசனும் எண்ணம் கொண்டான். ஆனாலும் சத்தியவான் சாவித்ரி இருவருடைய பிறந்த ஜாதகத்தை வைத்து பொருத்தங்கள் பார்த்தபோது சத்தியவானுக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் இயல்பிலே அவன் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் அவர்களுடைய திருமண தாம்பத்தியம் ஒரே ஆண்டில் முடிவுபட்டு போய்விடும். அதற்கு காரணம் சத்தியவானுடைய ஆயுசு ஒரு வருடத்திற்குள் முடிந்து போய்விடும். அதனால் உங்கள் மகள் விதவை கோலத்திலே தன் வாழ்க்கையை இழந்தவள் போலே காட்சி தரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்று எச்சரித்தார்கள். ஆனால் சாவித்ரியோ தான் மனதார அவனை கணவனாக வரித்து விட்டபடியாலே எப்படியாவது அம்பிகையை துதித்து அம்பிகையினுடைய பெருங்கருணைக்கு இலக்காகி அவன் உயிரை காப்பாற்றிக் கொள்வேன் என்று விடாப்பிடியாக சங்கல்பம் செய்து கொண்டு அதிலேயே தீர்க்கமாக நின்றாள். வேறு வழி அறியாது இனி எல்லாம் விதிவிட்ட வழி என்ற எண்ணத்தோடே அஷ்டபதியும் தன் மகள் ஆசைப்பட்டபடியே சத்தியவானுக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுத்தார். திருமணம் ஆனகையோடு இருவரும் அடுத்த ஓராண்டிற்குள் அம்பிகையினுடைய அருளை பெற்று இவருக்கு விதிக்கப்பட்டிருக்கும் ஆயுசு காலத்தை அந்த கணக்கை மாற்றுவேன் என்று சங்கல்பம் செய்து கொண்டாள். அதன்படி நகர வாழ்க்கையை துறந்து வனாந்திரங்களிலே இருவரும் குடிலமைத்துக் கொண்டு வசித்தார்கள். தினந்தோறும் சாவித்ரி அந்த குடிலிலேயே மிகவும் சுத்தத்தோடு கூடி மகாகௌரியாக விளங்கக்கூடிய அம்பிகையினுடைய திருவுருவத்தை எழுந்தருளச் செய்து அவளை வணங்கத் தொடங்கினாள். இதே அளவில் பாகவதம் முதலிய புராணங்களிலும் கூட யமுனை கரையிலே கண்ணன் வாழ்ந்த காலத்தில் வசித்த கோபஸ்திரீகளெல்லாம் தங்களுக்கு பொருத்தமான ஒரு கணவன் வேண்டும் என்று விரதம் அனுஷ்டித்தார்கள். அந்த விரதமும் கூட கௌரியாகிற அம்பிகையை முன்னிட்டுத்தான் நடந்தது என்பதை இங்கே நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். மார்கழி மாதத்திலே பனிபடர்ந்த அந்த காலத்தில் யமுனையில் குளித்து யமுனை கரையிலேயே ஒரு திருமேனியை அம்பிகையினுடைய திருவுருவத்தை எழுந்தருளச் செய்து கௌரி விரதமாகத்தான் அந்த பெண்களும் அனுஷ்டித்து கண்ணனை தங்களுக்கு கணவன் போலே வரித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதனால் நல்ல மாங்கல்ய பலத்தோடு இருக்க வேண்டி ஆசைப்படும் இந்த பெண்களெல்லாம் நல்ல கணவன் வாய்க்க வேண்டும் என்ற ஆசையோடு இருக்கும் கன்னி பெண்களும் கூட கௌரியாகிற அம்பிகையைத்தான் வணங்கி துதிக்கிறார்கள். அவள்தானே மங்களத்தின் வடிவம். ஒட்டுமொத்தமாக எல்லாவிதமான இன்பங்களுக்கும் தானே காரணமாக இருந்து சிவபெருமானுடைய அருளை நம்மிடம் வந்து சேர்ப்பவள் ஆனபடியால் அவளை துதித்து இந்த லௌகீக விஷயங்களையெல்லாம் அடையலாம் என்ற எண்ணத்தோடே சாவித்திரியும் கூட கௌரியாகிற இந்த அம்பிகையை விதிப்படி உபாசித்து வந்தாள். இந்த உபாசனைக்கு தகுதியான முறைகளையும் மந்திரங்களையெல்லாம் நாரத மகரிஷியே தோன்றி அவளுக்கு உபதேசித்தாள் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த விதத்தில் காட்டிலே வசித்து வந்தபடியால் அங்கே கிடைத்த காய் கனிவர்க்கங்களையும் கிடைத்த கொஞ்சமான அரிசியை இடித்து பலகாரங்களும் செய்து அவள் நாள்தோறும் சுவாமியை வழிபட்டு வந்தாள். ஆயினும் யமதர்மன் ஒருவருடைய உயிரை எந்த நேரத்தில் தான் பற்றி கொள்ளு செல்ல வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய காலதேவன் யாருக்காகவும் எந்த நேரத்திலும் தாமதப்படுத்திக் கொண்டோ அல்லது துரிதப்படுத்தியோ தன் செயலை செய்யாதவர். யமதர்மன் என்று தர்ம வடிவமாகவே அவர் பார்க்கப்படுவதாலே அவருக்கென்று விதிக்கப்பட்ட அறத்திலிருந்து சிறிதும் வழுவாதவராக அவர் பார்க்கப்படுகிறார். அதனால் இவள் எத்தனை உபாசனை செய்து வந்தாலும் கணவனுடைய உயிரை அவன் பற்ற வேண்டிய காலம் நெருங்கிய போது யமன் தன் பாசக்கயிறை சுழற்றியபடியே இவர்கள் வாழ்ந்த காட்டிற்குள்ளே வந்துவிட்டான். வந்தவன் குறிப்பிட்ட நேரத்திலே சத்தியவானுடைய உயிரை கவர வேண்டி அதை பிடித்து கொள்ள நினைத்த காலத்திலே அங்கே இருந்த சாவித்ரி பதிவிரதை தன்மை கொண்டவளாயிருந்ததாலே வந்த யமனுடைய உருவத்தை தானும் கண்டு பயங்கொள்ளாது அம்பிகையை எப்போதும் துதித்திருந்தவள் ஆனபடியால் அறிவு மேலிட யமதர்மனை தொடர்ந்து போராடிக்கொண்டே செல்லத் தொடங்கினாள். தன் கணவன் உயிரை வவ்விய காலன் இழுத்து கொண்டே செல்லும் வழியில் இவளும் பின்தொடர்ந்து ஓடிப்போய் யமதர்மனிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டாள். எத்தனை கேட்டபோதும் யமனுடைய செவிகளுக்கு இந்த வேண்டுதல்கள் இடம் கொடுக்கவில்லை. எப்படியும் சொன்ன நேரத்தில் இவனுடைய உயிரை வவ்வுதல் என்பது தமக்கு இடப்பட்ட கட்டளையாகவும் அதிலிருந்து பிழைத்தால் தமக்கது பாதகமாய்விடும் என்று யமன் பலமுறையும் கூறி இந்த பெண்ணானவள் அந்த சொல்லையெல்லாம் கேளாது அம்பிகையை வணங்கி துதித்தபடியே யமனிடம் போராட்டம் நடத்தத் தொடங்கினாள். அடியடியாக அவன் நடக்க இவள் பின்தொடர்ந்து ஓடிச் சென்று தன்னுடைய கணவன் உயிரை விட்டுச் செல்லும்படியாக யமனை வற்புறுத்தத் தொடங்கினாள். யமதர்மனுக்கோ சங்கடமான ஒரு சூழலாக அது மாறிவிட்டது. நாம் வருவதும் போவதும் யார் கண்ணுக்கும் தெரியாதே, எந்த நேரத்தில் யார் வீட்டில் யார் உயிரை கவ்வ வேண்டும் என்பதை கச்சிதமாக செய்து வந்த நமக்கு இப்போது இந்த பெண்ணின் வடிவத்திலே ஒரு சங்கடம் ஏற்படுகிறதே என்று பயம் கொண்டான். இவள் அன்னையின் அருள் பெற்றவளாக இருக்கிறாள், அதனால் இவளிடம் நாம் சாதுரியமாக பேசி தப்பிக்க வேண்டும் என்று கேட்டபோது அவள் சற்று நிறுத்தி சாவித்திரியை பார்த்து, அம்மா, உனக்கு நான் அருள வேண்டி எண்ணம் கொண்டிருக்கிறேன், உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்று கூறினாள். இத்தனை தூரமும் எதை கேட்டு நான் பிரார்த்தித்தபடியே பின்னால் ஓடி வந்தேனோ அந்த விதிப்படியே நீ எனக்கு பறித்து கொண்ட என் கணவன் உயிரை மீண்டும் தர வேண்டும் என்று வேண்டினாள். யமதர்மனோ பல்வேறு இதிகாச புராணங்களிலிருந்தும் சாத்திரங்களிலிருந்தெல்லாம் மேற்கோள்கள் எடுத்து காண்பித்து, அம்மா, விதிப்படி வினைக்கணக்கின்படி யாருடைய உயிரை எப்போது இழுத்துச் செல்ல வேண்டும், பறித்துச் செல்ல வேண்டும் என்று எனக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் நான் செய்தேன். தர்மத்திற்கு மாறாக நான் நடந்தால் என்னுடைய நிலைக்கே அது பங்கமாய்ப் போய்விடும். அதனால் அதை மட்டும் என்னால் ஒரு காலத்திலும் செய்ய முடியாது. நீ வேறேதாவது ஒரு வரத்தை கேள், உன் உள்ளம் குளிர அந்த வரத்தை நான் வழங்குகிறேன் என்று வார்த்தை சொன்னான். இதை கேட்ட சாவித்ரி, ஐயா, நீங்கள் வார்த்தை பிழைக்க மாட்டீர்கள், நீங்கள் தர்ம வடிவை கொண்டவர்கள், அதனால் உங்களை தர்மராஜன் என்றே அழைக்கிறோம் என்பதெல்லாம் உண்மைதானே என்று கேட்க, யமனும் அதில் என்ன சந்தேகம், எந்த நிலையிலும் கொடுத்த வார்த்தையை நான் மாற்றிக் கொள்வதே கிடையாது, சொன்னபடியே செய்வதுதான் எனக்கு தர்மராஜன் என்ற பெயரை பெற்றுத் தந்தது. உனக்கு என்ன வரம் வேண்டுமானாலும் கேள், நான் நிச்சயமாக தருகிறேன், இவன் உயிரை மட்டும் கேட்காதே என்று விதித்தான். இதை கேட்ட சாவித்ரி அம்பிகையை துதித்தவாறே, நல்லது ஐயா, அந்த அளவில் நீங்கள் சொன்ன வாக்கின்படியே மனதார ஒரு வேண்டுதலை உங்களிடம் வைக்கிறேன், அதை வரமாக நீங்கள் எனக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி தனக்கு பிள்ளை பேறு அதிகமாக வாய்க்க வேண்டும் என்று வரம் கேட்டாள். யமதர்மனும் சென்று கொண்டிருந்த வேகத்திலே அதன்படியே ஆகட்டும், உனக்கு நிறைய பிள்ளை பேறு வாய்க்கட்டும் என்று மனதார நான் ஆசிர்வதிக்கிறேன், அறத்தின் பேரிலே நான் ஆசிர்வதிக்கிறேன், அந்த தர்மத்தின் அருளாலே உனக்கு எல்லா விதத்திலும் மங்களங்கள் ஏற்படட்டும், நீ கேட்கும் அளவிற்கு உனக்கு குழந்தை செல்வம் வாய்க்கட்டும் என்று மனதார ஆசீர்வதித்து அவளிடமிருந்து தப்பிப் பிழைக்கலாம் என்று ஆசீர்வதித்தபடியே ஓடச் சென்றான். ஆனால் அந்த இடத்தில் மீண்டும் அவனை தடுத்து நிறுத்திய சாவித்ரி, ஐயா, பிள்ளை பேறு வாய்க்க வேண்டும் என்று மனதார வாழ்த்தினீர்கள், மிக்க மகிழ்ச்சி. ஆனால் கணவனை இழந்த எனக்கு, அபலையான எனக்கு எப்படி பிள்ளை பேறு வாய்க்கப் பெறும் என்றவள் கேட்க தன் நாக்கை கடித்துக் கொண்டானாம் யமன். ஐயோ, இந்த பெண்ணின் மதிநுட்பம் இத்தகையதாய் இருக்கிறதே, கொடுத்த வரத்திலிருந்தும் நாம் மீள முடியாது. இவள் கௌரியாகிற அம்பிகையை மனதார வணங்கித் துதித்து விதிப்படி அவளை ஆராதித்தபடியால் வேறு வழியில்லை, நான் அவள் கேட்டபடியே அவள் கணவனை கொடுத்துத்தான் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் அவன் கணவன் மீண்டும் உயிர் பெற்று வரும்படியாக ஆசீர்வதித்து சத்தியவானும் சாவித்திரியும் மகிழ்ச்சியோடு பலகாலம் வாழும்படியாகவும் பிள்ளை பேற்றோடு வாழும்படியும் ஆசீர்வதித்துச் சென்றானாம். அம்பிகையினுடைய உபாசனை பலத்தாலே மதிநுட்பமும் வாக்கு வன்மையும் பெற்றவளான சாவித்ரி அன்னை அன்று நோற்ற அதே நோன்பைத்தான் இன்று வரையிலும் விதிப்படி வீடுகளிலே கௌரியாகிற அம்பிகையினுடைய திருவுருவத்தை சுவற்றிலே எழுதி அந்த அம்பிகையை வண்ண மலர்களாலே அர்ச்சித்தும் அவளுக்கென்று சத்தியவான் சாவித்ரி காலத்தில் அவள் என்ன நைவேத்தியம் கண்டருளப் பண்ணினாளோ அதே போன்று அரிசி இடித்து அதிலே இனிப்பு அடையும், வெல்லம் சேர்த்த இனிப்படையும், காரம் சேர்த்த அடையுமாக காரடை படைத்து வழிபடப்படுவதால் இதற்கு காரடையான் நோன்பு என்று பெயரும் வந்தது. இரண்டு வகைகளிலும் அடைகள் செய்து உருகாத வெண்ணையும் கூட்டி வைத்து சங்கல்பத்தோடு கூடிய விரத சரடை அம்மன் திருவடிகளிலே வைத்து வணங்கி அதை அத்தனை பெண்களும் ஒரு சேர அமர்ந்து கட்டிக்கொண்டு பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவார்கள். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் படைத்தேன், ஒரு காலமும் என் கணவன் என்னை விட்டு பிரியாத வரம் தரம் வேண்டும் என்று மனதார கேட்டுக்கொண்டவர்களுக்கு அம்பிகை எல்லாமுமாக இருந்து உதவி அவர்களுக்கானவற்றையெல்லாம் தானே பார்த்து செய்து அனுகிரகம் செய்வாள் என்பது நம்பிக்கை. மிகவும் பாரம்பரிய சிறப்புடைய காரடையான் நோன்பு குறித்தும் அதற்கு பின்புலமாக இருக்கக்கூடிய புராண செய்தி குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.